சாப்பிடுங்க. பொன்னியம்மா செட் அடிக்கோ.
இது வேறங்க கொத்துரொட்டி மாசம் வேற போறேன் சொல்லுவாங்க. ஆனா வெள்ளவனுக்கு புல்லும் ஆயுதம் வந்து கொத்துரொட்டி கொத்துரொட்டி கரண்டியா எங்களுக்கு வேணும்.
நல்ல கொத்து ரொட்டி கொத்து ஆரம்பிடாப்பா. இது என்ன நடுவேடாப்பா அது?
அண்ணன் 500 ரூபா வந்தீங்கன்னா நார்மல், சரியா?
ஓ, ஃபுல் போட்டு டெண்டாக்குவீங்க.
900 வந்தீங்கன்னா ஃபுல். ரெண்டாக்குவோம்.
இப்போ எனக்கு என்ன நார்மல் போட்டிருக்கிறீங்க.
இதுக்கு
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
நீங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அதே போல நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். என்ன ரஞ்சினி? ஓகே, இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இப்போ டைம் இரவாயிட்டு தானே. அப்போ இன்றைக்கு நிரஞ்சினிட்டு நான் கன நாளாக கேட்டுக்கொண்டு இருந்தேன்னா நிரஞ்சினி எனக்கு ஒரு கொத்து ரொட்டி செய்தாங்க. ஏனெண்டா நான் சுவிஸில் இருந்த டைமில் இந்த நிரஞ்சினி அம்மாக்களுக்கு எல்லாத்துக்குமே கொத்து ரொட்டி செய்து கொடுத்து எல்லாரும் புழுவினோம், நிரஞ்சினியோட கொத்து ரொட்டி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. இப்போ நான் சொன்னேன், நான் வந்து 2 மாசம் ஆயிட்டேன், நான் கொத்து ரொட்டி எனக்கு காணலேன்னு. நிரஞ்சினி இன்றைக்கு செய்தற போது இன்றைக்கு ஒரு துட்டியை ஒன்று குட்டிக்கத்தான் இருக்கு. நான் இன்றைக்கு இப்போ வீடியோ வடிவா பாருங்க நிரஞ்சினி எப்படி செய்யுதுண்டு. வீடியோக்குள்ள நாங்கள் போவோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னா வீடியோ என்ன செய்யணும் மறக்காமல்
எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல நிறைய கமெண்ட்ஸை வந்து வடிவா போடுங்க.
இப்படி விசுக்கி போட்டு போங்க, இப்படி தூவி விசுக்கி போட்டு போங்க உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே. இப்போ நாங்கள் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மாட்டிறைச்சியில் ஒரு கொத்து ரொட்டி ஒன்று செய்ய போகிறோம். இப்போ அந்த கொத்து ரொட்டி செய்யறதுக்கு எந்த ஸ்டைலில் நான் செய்கிறேன், எல்லாருமே ஆதரவு தாங்கோ. அதை விட பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி வாங்க பார்ப்போம்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னு சொன்னா கொத்து ரொட்டிக்கு தேவையான ரொட்டி. இது வந்து நான் சுட்டு ஒன்றுமே செய்யல, இது ரெடிமேட்டாக கடையில வாங்கின ரொட்டி.
ரெடிமேட்டா வந்து ம்
அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னா கொத்து ரொட்டிக்கு தேவையான முட்டை.
நாட்டு முட்டை என்ன நிறைஞ்சு?
இது ஊர்கோழி முட்டை.
ஓ, ஊர்கோழி முட்டை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கருவேப்பிலை, அதோட பச்சை மிளகாய்.
அதையும் பச்சை மிளகா ஒரு ஸ்பெஷல். இப்போ எங்கண்ட வீட்டுல ஆஞ்ச பச்சை மிளகாய் என்ன அம்மா குளிச்சு வளர்த்த.
அதுதான் அம்மா குளிச்சு வளர்த்த பச்சை மிளகாய். இது பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டத்தூள்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மசாலா.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிளகுத்தூள், வெங்காயம்.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய், இது உப்பு, கடுகு.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சி கூட்டு சரக்கு. இது நாங்களே வீட்டில் எல்லாத்தையும் வாங்கி வறுத்து இடிச்சு வச்சிருக்கிறோம்.
ம்
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா கொத்து ரொட்டிக்கு தேவையான மரக்கறிகள், இப்போ கேரட் எடுத்திருக்கிறேன், சீவி.
ம் ம் நல்ல சீவி என்ன அந்த அந்த மெல்லிய கீழங்களா?
இப்போ நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா வட்டி வினம் சின்ன சின்ன துண்டா.
ம்
ஆனால் இப்படி சீவி போடைக்க இன்னும் கொஞ்சம் பொலிவாகவும் இருக்கும், சின்ன ஆக்களும் வந்து அதை கழிக்காம சாப்பிடுவினம் என்ன.
ம் ம்
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா கறிமிளகாய் நல்ல நீள வாக்குல வெட்டி வச்சிருக்கிறேன்.
ம் ம்
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து லீக்ஸும் வந்து நல்ல சின்ன சின்னனா பொடிசு பொடிசா வெட்டி வச்சிருக்கிறேன்.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கோவா, அதுவும் நல்ல மெல்லிசு மெல்லிசா வெட்டி வச்சிருக்கிறேன்.
ம் ம்
இப்போ இவ்வளவு தான் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட மாட்டிறைச்சி கொத்து ரொட்டிக்கு சேர்க்க போற இன்கிரீடியன்ஸ்.
ம்
இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா வேற உங்களுக்கு பிடிச்ச மரக்கறிகளும் போடலாம். நாம வந்து பார்த்தீங்கன்னா மச்சம் போட்டு, அதாவது மாட்டிறைச்சி போட்டு கொத்து செய்ய போறதால நான் ஒரு 4 மரக்கறி மட்டும் எடுத்திருக்கிறேன். நீங்க இதுவே மரக்கறி கொத்து செய்யறேன்னு சொன்னா இன்னும் அதிக அளவான மரக்கறிகளை சேர்த்து செய்யலாம். சோயா மீட்டோ உருளைக்கிழங்கோ நீங்க சேர்த்து செய்யலாம்.
ம்
வாங்கோ, எந்த எனக்கு தெரிஞ்ச முறையில.
அதாவது இப்படி சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க, நிரஞ்சினியின் அடிபொலி கொத்து ரொட்டி.
ஐயோ அப்படி எல்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச முறையில நான் செய்யற கொத்து ரொட்டியை செஞ்சு காட்டுறேன்னு வாங்க பார்ப்போம்.
அவ நிரஞ்சினியின் கொத்து ரொட்டிக்கு இந்த பாருங்க ஆக்களை. இப்ப இப்ப வெயிட் பண்ணிக்கொண்டு நிக்கிறோம். அத்தை எப்ப கொத்து ரொட்டி போடுவா, பாசல் அட்டி கொண்டு போறதுக்கு. இப்போ தொடங்குவோமே என்ன நிரஞ்சி?
தொடங்குவோம்.
ம்
வாங்கோ, இப்போ எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம்.
ம் ஓகே.
இப்போ அடுப்பை வந்து ஒன் பண்ணுவோம். எங்கள்கிட்ட வந்து கொத்துரொட்டி போடுற தட்டு இல்லை, அப்போ ஒரு பெரிய அகண்ட சட்டிக்குள்ள தான் நான் செய்ய போறேன்.
ம்
என்ன கொத்துரொட்டி கடைன்னு சொன்னா ஓகே.
இல்லை, நானும் உண்டைக்கு தான் முதல் முதலா பார்க்க போறேன். என்ன எப்படி செய்ய போறீங்கன்னு. மேலே சுரக்கா மாமா மடுக்கிறியா பிடிச்சி தெரியலண்ணே.
இப்போ ஒரு சின்ன கொத்துரொட்டி கடை ஒன்று வந்துட்டு தானே உடத்துல
இப்ப இதுல பாத்தீங்களாண்டா, இப்ப கொத்துராட்டிக்கு தேவையான முழு சாமான் வச்சிருக்க போறேன். இப்ப நான் இப்ப கொத்துராட்டி போட போறேன். Chuck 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 chuck.
கற்பனையில.
ஆனா எனக்கு தெரியல. ஆனா இப்ப இதுக்குள்ள போட்டு செய்யலாமே.
இதுக்க போட்டுதான் நான் செஞ்சு கொத்துரொட்டி ஆக்களும் கொடுத்து ஏமாத்தி கொண்டிருக்கிறேன்.
இல்ல, ஆனா அம்மா சொன்னா எனக்கு நிரஞ்சனி அப்போதையும் அந்த கொத்துரட்டி செய்ய போற நிரஞ்சனி சொல்ல மனுஷன் சொல்லிச்சு, நிரஞ்சனி போடுற கொத்து ரொட்டி போற லெவல்ல இருக்கும் கண்ணாடி.
ஐயோ ஒரே ஹைப் ஏத்தி கொண்டே இருக்கிறீங்களே என்ன.
அதான் இப்ப இங்க வந்து ரெண்டு மருமக்கள் எங்க கிளன் கிளன் ஜோடியா இருக்கா பாத்தீங்களா. இப்ப இந்த அடுத்த விருந்தாளி வந்துட்டா. இப்ப எங்கட கொத்தை சாப்பிடுறதுக்கு இப்ப அத்தைய கொத்துனா விருப்பம் இல்லை. எப்படி செய்வா? மணியா செய்வாவே? கூச்ச போறா வீடியோ கிஞ்ச. ஓகே, அப்ப செய்வோம் வேணா. ஓகே, இப்ப சட்டி சுட்டுடுவே.
இப்ப அந்த சட்டி சுட்டுட்டுது.
ம்
இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெயை விடுவோம்.
ம்
எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொத்து ரொட்டி ஒரு விருப்பமான சாப்பாடு.
ம்
முடிஞ்ச அளவு நாங்க வீட்டுல செஞ்சு சாப்பிடுறது வந்து இன்னும் ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா நிறைய மரக்கறிகள் சேர்த்து சாப்பிடுறதால நல்ல ஆரோக்கியமா இருக்கும்.
ம்.
சில வேளை யோசிப்பீங்க, என்னடா ரெடிமேட் கொத்து வாங்கிட்டு இருந்தோம்னு. நாங்க அந்த அவசரத்துல என்னடா கொத்து ரொட்டி சுட்டு அதை வெட்டி செய்ய கொஞ்சம் டைம் ஆகும் ரெடிமேட் கொத்துல செய்யறோம்.
ஆனா வளமேல அம்மா அப்பதான் சொன்னவ, நீங்க ரொட்டி வீசியும் செய்வீங்களா மாட்டேன்னு.
ஐயோ
ஆமா, எங்க எல்லாம் பழகினீங்க
எல்லாம் அதுதானே சொன்னேன், என்ன நண்பன்ட்டேன்.
யூடியூப் வீடியோ ஒரு அப்படி விசுக்கிடுவா இருக்கா? எப்படி விசுக்குவாங்க ரஞ்சு? என்ன?
அப்படி எல்லாம் விசுக்கு எனக்கு தெரியாது.
அதுக்கு ரொம்ப இலையும் போடலாம் என்ன.
நல்ல வாசம் அடிக்குது.
இதுக்கு கொஞ்சம் கடுகு போடுவோம். மலை மேல கொத்து ரொட்டி கடுகெல்லாம் போடுறே இல்லை, நான் வீட்டுல செய்யறபடியா. என்ன
எங்கண்ட இது வந்து நிரஞ்சினியும் கொத்து ரொட்டி, இதுக்கு பேரே வச்சாச்சு.
இன்னைக்கு நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்லணும் சரியா?
அதான் ஆர்வலா இருக்கிறேன், நான் ஆர்வமா இருக்கிறேன். எப்படி வரப்போகுது இந்த அம்மா சொன்னது உண்மையோ பொய்யோன்னு பார்க்க போறேன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு கொஞ்சம் பச்சை மிளகா போடுறேன், கறி மிளகாயும் கொஞ்சம் போடுவோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கறி மிளகாயெல்லாம் அரை அவியலா தான் அவியணும். இதை நான் என்ன செய்யணும், இப்படி இருக்க சைட்டை ஒதுக்கி வைக்கிறேன்.
ஓகே.
என்ன செய்ய போறேன்னா, இந்த எண்ணெய் பாருங்க வடிஞ்சு வருது. இந்த எண்ணெய்க்கு முட்டையை விட்டுட்டு இந்த முட்டையை இப்படி கொஞ்சம் கிளறி விடுவோம். என்ன
ஓட்ட இஞ்சிட்டாடு கொத்துரட்டி மாஸ்டர் மாதிரி இருக்கு. குன்றத பாக்க எனக்குண்டா
ஆஹா,
தூள் எடுத்து தூவ போற.
எப்படி சொன்னாலும் அவுட்புட் வரட்டுமே. என்ன
வா, நல்லா இருக்கு பார்க்கவே.
மனம் போல பார்த்தீங்கன்னா கேரட், அடுத்தது லீக்ஸ்,
வா
அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவா.
வா, நல்ல வாசம் மூக்க துளைக்கு வேணும் ரஞ்சனிய.
இன்னும் வாசனை திரவியம் போட இல்லையா?
போடல இருந்துவேன், போடாமலே வாக்கு மூக்க துளைக்க வேண்டாம். நான் போட்டா இந்த கொத்து ரொட்டி இந்த சட்டிக்கே நான் விழுந்து கிடப்பேன். நான் புதுக்குள்ளே விட விழுந்து கிடந்து நீந்துவேன் அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இனித்தான் நான் இதுக்கான மசாலாவை கொஞ்சம் போட போறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டத்தூள். இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள், அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்களோட இறைச்சி கூட்டு சரக்கு கொத்து ரொட்டிக்குன்னு சொல்லி ஒரு சின்ன மசாலா உண்டு.
அது சொல்ல வேணாம், ஸ்பெஷல் அது நிரஞ்சன். இதான் பாத்தீங்களா அந்த சிரிப்பு வேற வந்து கள்ளின்ற சிரிப்பு பாத்தீங்களே, இதான் கள்ளின்ற ஸ்பெஷல் மசாலா. அது சொன்ன ஆக்களும் சரி நல்ல நிரஞ்சனி.
ஐயோ அப்படி எல்லாம் இல்லை, நீங்க கடையில ரசம் முசுன்னு கேட்டாலே இருக்கு, நீங்க வாங்கிக்கலன்னா.
நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க, எனக்கு தர மாட்டீங்களே. எனக்கு தராம நீங்க மட்டும் சாப்பிட்றீங்க.
அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு ஃபைனலாக தான் தர்றோம்.
அப்ப இந்த முறை எனக்கு முன்னுக்கு தர மாட்டீங்களோண்டு ஃபைனல் தான்.
இல்லை ம்
நான் சில சாப்பிட்டு நான் வாங்கி விழுந்துட்டேன்டா சுவையை கூடி.
அப்படி எல்லாம் மயங்கி விட மாட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவிச்சு வச்சிருக்கிற ரொட்டியை நான் வந்து ஆட் பண்றேன்.
வாவ்.
இது வேறங்க கொத்துரடி மாசம் வேற போறேன்
ஓடோடோடோடோடோ இஞ்சிட்டா.
சொல்லுவாங்க. ஆனா வெள்ளவனுக்கு புல்லும் ஆயுதம் வந்து கொத்துரடி கொத்துரடி கரண்டியா எங்களுக்கு வேணும்.
நல்ல உங்கடே கொத்து ரொட்டி கொத்து ஆட போறடாப்பா. இது என்ன எடுவேடாப்பா இது? ஓ வேற லெவல கொஞ்சம் கொத்து
இது இல்ல ஃபைனல் டச், இது இல்ல ஃபைனல் டச்சா
என்ன சொல்றீங்க? என்ன முடியலையா?
இல்ல, இன்னும் முடியல. இதுக்கு பாருங்க, இப்ப நான் சொல்லணும் இல்ல ஆரம்பத்துல மாட்டுறச்சி கொத்தண்டு, அப்ப மாட்டுறச்சி எங்க?
ஓ ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டீங்களே இல்ல கள்ளி. எங்க காட்டுங்க பாப்போம்.
ஏற்கனவே நான் மாட்டுறச்சி குழம்பு செஞ்சு வச்சுட்டேன்.
ஓ my God. ஆஹா, இது திறக்கவே இந்த மூக்கெல்லாம் இழுக்கு இதுக்குள்ள. வா,
இப்ப இதுல மாட்டுறச்சி கறி என்ன செய்ய போறோம்டா, அப்படியே தூவி விடுவோம்.
இப்ப திருப்பி அடா இப்ப கொத்த போ என்ற கடவுளே, என்ன கொத்தடா பாய்.
இப்பதான் கொத்த போறோம். வாங்க சார்,
பாவடா இந்த மனுஷன்.
கோப்பிடுங்கோ கோப்பிடுங்கோ, சுட சுட கொத்து வேணுமன்றாக்கள்.
சுட சுட என்னண்டு திருப்பி சொல்லுங்க இருக்கா?
கோப்பி எடுங்க கோப்பி எடுங்க, சுட சுட கொத்து வேணுமன்றாக்கள். இப்ப நல்லா அடுப்பை கூட்டுவோமா. இப்பதான்
ஓம்மா இங்க கொத்துற கொத்தண்டா கொத்த. No comments.
Simply words.
வேற லெவல் நடந்துச்சு. எனக்கு கொஞ்சம் தாங்க குத்துற
சரி, உங்களோட கோப்பிடுங்க, கோப்படுது.
என்ன கோப்பைக்கு நான் போட்டு சாப்பிட்டேன்.
ஓ
கொத்து ரொட்டி போடுறீங்க.
இப்போ இனிதான் நீங்க டேஸ்ட் பண்ண போறீங்க.
இது வந்து என்ன நார்மலோ ஃபுல்லோ எனக்கு போடுறீங்க?
ஆனா அண்ணன் 500 வந்தீங்கன்னா நார்மல், சரியா?
ஓ, ஃபுல் போட்டு டெண்ட் ஆக்குவீங்க.
900 வந்தீங்கன்னா ஃபுல். ரெண்டாக்குவோம்.
இப்போ எனக்கு என்ன நார்மல் போட்டிருக்கிறீங்க?
இதுக்கு வந்து அப்படியே மலைச்சாரலாக வெங்காயத்தை தூவோம்.
ஓ
சரியோ?
ம்,
தூவிட்டு இந்தாங்க டுசான்.
அப்படியே தாருங்கள். ஓ my God, வேற லெவல் நிறைஞ்சு. ஓகே, இப்போ சாப்பிடுவோம் என்ன? இப்போ பார்த்தீங்களா, இப்போ ஒரு ஃபுல்ல அப்படியே போட்டு நான் தனியாக சாப்பிட போறேன். நீங்க அப்படிதான், நீங்களும் அப்படிதான்.
ஓ,
அப்போ இதே வந்து இந்த மருமக்கள் நிறைஞ்சு இந்த கொத்தை வந்து இன்றைக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போய் ஏற்கனவே சாப்பிட்டு இருக்கீங்கன்னா வீடியோக்காக திருப்பி இருக்கா சாப்பிட்டு கமெண்ட் பண்ண போறீங்க. சரியோ? சாப்பிடுவோம். பொன்னியம்மா செட் அடிக்கோ. நானும் தான். ஆ, வாசமா மணந்து. ஆ
என்ன பிள்ளை நல்லா இருக்கும் கொத்து ரொட்டி?
ஆ, வேற லெவல்.
வேற லெவலில் இருக்கு,
அஞ்சு எப்படி இருக்குடா?
வேற லெவலில் இருக்கு.
சரி, ரெண்டு மூணு வார்த்தையில எடுத்து அடிச்சு விடு அத்தையை பற்றி. எப்படி சுவை?
அத்தைட்டு தான் அடிக்கடி சாப்பிட வரணும். நல்லா இருக்கு.
ம் ம் ஆ, வேற லெவல். இந்த இது இருக்குல்ல, என்னது களிமிளகா நல்லா இருக்கு. அப்புறம் இப்படி கடி போடணும் ரஞ்சு.
பிள்ளைகள் குறைக்குதோ?
ஆ ரஞ்சு வாங்க சாப்பிடுங்க, கொஞ்சம் வாங்க. பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாண்ணா. ஆ, எப்படி இருக்கு?
ம்.
செம்மையா இருக்கேனே. இதே வந்து இல்லைங்க, எங்க வரீங்க? உண்மையா இப்படி வீட்டில் நாங்கள் செய்து சாப்பிட்றது உடலுக்கு ஆரோக்கியம் என்ன. அதோட வந்து இந்த ரொட்டி இந்த கடையில் வாங்கினது, இதே ரொட்டியை நாங்கள் வீட்டில் செய்து நாங்களே செய்தால் அதை விட இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீடுகளில் இப்படி செய்து உங்களோட பிள்ளைகள் கணவன்மார் எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. என்ன, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையுமே நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி. சாப்பிட்றதுல ஒரு குறையா இருக்கிறீங்க. வீடியோவை பார்த்து கண்ணாமா மாட்டா கதைக்கிறான், கண்ணாமாமா பாப்போம் வீடியோவை பாப்போம் மட்டும் இல்லை. நன்றி வணக்கம் சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம்.